யாருக்கு எந்த நேரத்தில் முடியும்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஆனால் இருக்கிற வரைக்கும் எல்லாரோடவும் அன்பா பாசமா இருந்து பழகிட்டு போயிட்டே இருங்க. ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. உள்ள கசப்பு, வைராகியம், வெறுப்பு, அதுக்கு மேலே இருக்கிற வஞ்சனையான எண்ணங்கள், இது எல்லாத்தையும் தூக்கி வெளியே போட்டுட்டு கடவுள் சொன்ன மாதிரி உன்னை நேசிப்பதை போல பிறரையும் நேசிச்சு பாருங்க. அங்க கிடைக்கிற சந்தோஷம் இந்த கசப்பு வைராகியத்தை வச்சுட்டு பழகுற அந்த பழக்கத்திலையோ இல்லை வேற எந்த காரியத்துக்காக மற்றவங்களை வெறுக்கிற அந்த காரியத்திலையோ நிச்சயமா வந்து அந்த உண்மையான சந்தோஷம் கிடைக்காது. தூக்கி வெளியில எரிஞ்சு பாருங்க. உண்மையான அன்பு உள்ள வைங்க. எல்லாரும் மீது உண்மையான அன்பு செலுத்தி பாருங்க. அவங்க கொடுக்குறாங்க கொடுக்கல அப்படின்றதெல்லாம் செகண்டரி. ஒருத்தர் கஷ்டம் போது ஒரு 1000 ரூபாய் கொடுத்து ஹெல்ப் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து அதை வந்து பார்த்துட்டு இவர் எனக்கு ஹெல்ப் பண்றாரு, இவர் என் மேல அன்பா இருக்கிறாருன்றது தாங்க அன்பு கிடையாதுங்க. ஒருத்தர் கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் உங்ககிட்ட இருக்குது இல்லைன்றது செகண்ட் விஷயங்க. மனசார ஒருத்தரை உண்மையா நேசிச்சு பாருங்க. உண்மையா மனசார ஒருத்தர்கிட்ட அன்பு காட்டி பாருங்க. அந்த அன்புக்கான பிரதிபலனை அவங்க கொடுக்க தேவையில்லைங்க. உங்களுக்குள்ளவே ஆட்டோமேட்டிக்காவே அந்த சந்தோஷம் கிடைக்கும். அப்படிப்பட்ட சந்தோஷத்தை தான் நாம மற்றவங்களுக்கும் கொடுக்கணும். அதை நாமே அதை எடுத்துக்கணும். அந்த சுதந்திரத்தை நாம தான் எடுத்துக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாம பிரச்சனைகளை வளர்த்துக்கிட்டு ஒருத்தர் மேல ஒருத்தர் வைராகியமா கசப்பா இருந்துக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டுறதுல நமக்கும் நஷ்டம், நம்ம யார் மேல வெறுப்பு காட்டுறோமோ அவங்களுக்கும் கஷ்டம். நஷ்டமும் கஷ்டமும் இல்லாம ஒரு வாழ்க்கை வாழணும்னா இஷ்டப்பட்ட சந்தோஷத்தை நம்ம அனுபவிக்கணும்னா அன்பா இருந்து பாருங்க. மற்ற காரியங்களை தூக்கி குப்பையில போடுங்க. எல்லாமே வந்து நம்ம பிரச்சனையெல்லாம் வேற லெவலுக்கு மாறிடும். 1000 கஷ்டம் இருங்க, நமக்கு 1000 பிரச்சனை இருங்க. எல்லாத்தையும் தூக்கி மனசுக்குள்ள வச்சுட்டு குழம்பிட்டு இருக்காதீங்க. அதுக்கு இவங்க தான் காரணம் அவங்க காரணம்னு சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. எல்லாத்துக்கும் ஒரு முடிவு உண்டு. அதுதான் நிச்சயமாகவே முடிவு உண்டு. நம்பிக்கை வீண் போகாதுன்னு வசனம் கூட சொல்லுது. அதனால கர்த்தர் பிள்ளையா இந்த உலகத்துல வாழ்ற வரைக்கும் நம்ம உண்மையா எல்லா இடத்துலயும் அன்பை காட்டி பாருங்க. நம்ம பிரச்சனைலாம் அப்படியே உதிர்ந்து போயிடுங்க தானாவே.